மகன் வந்து தேனி நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவிச்சாங்க. அதை மட்டும்தான் கவனிச்சார். இடைத்தேர்தலில் அக்கறையே செலுத்தல. அதோட அங்க ஆண்டிப்பட்டி பெரியகுளம் இடைத்தேர்தல் வருது. ஆண்டிப்பட்டியில நாடாளுமன்ற தேர்தலில் இவருடைய மகன் அதிகமான வாக்கு பெறார், அதிமுக வேட்பாளர் குறைந்த வாக்கு பெறார். அப்படின்னா இந்த இயக்கத்துக்கு விசுவாசமான இருக்கிறாரா? ஏன்னா அதுல வெற்றி பெற்று வந்தால் தான் ஆட்சி காப்பாற்ற முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற பொழுது கூட ஆட்சி பற்றி கவலை இல்லை, தன்னுடைய மகனை பற்றி தான் கவலை, கட்சி பற்றி கவலைப்படாத ஒரு மனிதர். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைமையில் ஒற்றை தலைமை வேண்டுகின்ற பொழுது சில பிரச்சனைகள் வந்தது, வாக்குவாதம் வந்தது. அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ஏற்பட வேண்டும் என்று சொல்லி இங்கே இருக்கிற மூத்த நிர்வாகி தான் அண்ணன் திண்டுக்கல் அண்ணன், எங்கள் அண்ணன் செல்லூர்ராஜ் அண்ணன், உதயகுமார், ராஜன் செல்வா போன்றவரெல்லாம், என்ன காமராஜர், டாக்டர் விஜயபாஸ்கர், அண்ணன் ஓஎஸ் மணிலாம் போய் அவர் வீடு தேடி போய் வேண்டாம், அனைவரும் ஒற்றுமையாக இருக்கலாம் என்று பல முறை பே பல கட்டங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஒத்துக்கவே இல்லை. அப்புறம்தான் அவர் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது வந்து, அப்புறம் பொதுக்குழு கூடிச்சு நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கு பிறகு பார்க்கும்போது பொதுக்குழு நடக்கின்ற போது ரவுடிகளை வச்சுட்டு போய் கல்லை எடுத்து அடிச்சுக்கிட்டே போய் கட்சிக்கார வண்டியெல்லாம் நுணுக்கி கட்சிக்காரர் அடித்து மண்டை உடைச்சு கையை உடைச்சி போய் தலைமை அலுவலகத்தில் போய் கதவெல்லாம் உடைச்சி உள்ளே இருக்கிற பொருள்லாம் சூறையாடி பொருளை திருடிட்டு போனாங்க. திருட்டு வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு, வழக்கெல்லாம் பதிவு செஞ்சு நடந்துக்கிட்டு இருக்குது. பல பேர் எங்களுடைய தொண்டர்கள்லாம் இவரை ஒருங்கிணைப்பாளரை ஆகிற கொடுமைக்காக பல பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றாங்க. பல பேர் இவர் புகார் செஞ்சு, பல பேர் வந்து அவரை அடிச்சுட்டான்னு சொல்லி பல பேர் மேலே புகார் செஞ்சு பதினஞ்சு நாள் ஜெயிலிருந்து அப்புறம்தான் ஜாமீன் எடுக்கப்பட்டார். ஆக இப்படிப்பட்டவர் ஒரு சுயநலவாதி, கட்சிக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய மாட்டார். கட்சிக்காக விசுவாசம் இருந்த வரலாறே கிடையாது. அதுக்கு பிறகு வழக்கு போய் போட்டாரு, கட்டளைய முடக்க வேணும்னு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்குறார். எந்த விதத்தில் நியாயம்? அப்புறம் நீதிமன்றம், அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் எல்லாம் எங்க தரப்புல தான் நியாயம் இருக்குதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. நாடாளுமன்ற தேர்தலாவது அவர் வந்து இந்த கட்சிக்கு இணக்கமா இருப்பாரு, விசுவாசமா இருப்பான்னு பார்த்தா ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய வேட்பாளர் எதிர்த்து ரெட்டலை எதிர்த்து போட்டிடுறார். அங்க வா அவருடைய வாக்கு அவருடைய வாக்குகள் எல்லாம் பணத்தால் பெறப்பட்டது. அவருக்காக எந்த ஓட்டும் போடல. ரெட்டலை எதிர்த்து நிற்கிறார். இவர் எப்படி கட்சிக்கு விசுவாசமா இருப்பார்? எப்படி கட்சிக்காரன் அரவணைப்பார்? சிந்தித்து பாருங்க. ஆக இவர்கள் எப்பொழுதுமே அதிமுகவுக்கு விசுவாசமாக இருந்த வரலாறே கிடையாது. அவர் சுயநலம் படைத்தவர்.
சார் அண்ணாமலை
அதனால அதிமுகவிலே அவர்களை இணைக்கின்ற பேச்சுக்கோ எந்த ஒரு சதவீதம் கூட இடமில்லை.
சார் அண்ணா சார் அண்ணாமலை
மன்னிப்பு கடிதம் யார் வேணாலும் கொடுக்கலாம். இத்தனையும் செஞ்சு விட்டு மன்னிப்பு கடிதம் கொடுப்பேன்ல.
சார் அண்ணாமலை
ஒரு சாதாரண தொண்டை ஒரு தப்பு பண்ணால் அடிப்படை உறுப்பு நீக்கிறோம். இவ்வளவு பெரிய தப்பை பண்ணவருக்கு எப்படி போய் தண்டனையை வந்து என்ன பண்ண முடியும்? இது நானும் அவரை எடுத்த முடிவு இல்லை, பொதுக்குழு எடுத்த முடிவு. அதை புரிஞ்சுங்க. இது யாரும் நீக்கல அவர்ல, பொதுக்குழு உறுப்பினர்களால் இவரை அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்.
சார் அண்ணாமலை வந்து ஈரோட்டில் தேர்தலின் போது ஓபிஎஸ் நீங்க நிக்க வேணாம்னு சொல்லி நீங்க கேட்டதாக அண்ணாமலை வந்து
அவர் என்ன வேணாலும் பேசுவார், சந்தர்ப்ப சூழ்நிலை பச்சோந்தி மாதிரி அப்பப்போ கலர் மாறுவார். இன்னொன்னு சொல்றேன், ஒரு பத்திரிகையில் பார்த்துருப்பேன், நேற்று தினமே என் சகோதரர் உதயகுமார் பேட்டி கொடுத்துட்டாரு. இருந்தாலும் ஒரு வார்த்தை துரோகி என்று சொல்லியிருக்கிறார். நல்லா சிந்திச்சு பாருங்க. நாங்கள் நான் துரோகி இல்லை, துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான். ஏன்னா அவர் வந்து நான் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் வந்து துரோகம் உழைச்சிட்டு சொன்னார். பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் வந்து உண்மைதான். ஆனால் அதுக்கு பிறகு நடந்தது என்ன? பேர் அண்ணாவுடைய பிறந்தநாள் விழா வருது. எங்களுடைய கட்சியுடைய பேரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய கட்சியில பேர் அண்ணாவை தான் உரிச்சிருக்கிறோம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது பேர் அண்ணாவுடைய கொள்கைகளை அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிமுகவை தோற்றுவித்தார். அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்கள் எப்படி பொறுத்துக் கொள்வோம்? பக்கத்துல கோரத்துக்கே உனக்கு இவ்வளவு துடிக்குதே, எங்களை எல்லாம் ஆளாக்கி உங்கள் முன் நிறுத்திய எங்க தலைவர்களை பற்றி பேசினா எங்களுக்கு எப்படி உள்ள குமுறல் வரும்? யாருக்கு அடிமை கிடையாது. சிந்தித்து பார்க்க வேண்டாம். இவர் கட்சி தலைவருக்கே பொருத்தமில்லாதவர். நாங்கள்லாம் ஐம்பது ஆண்டு காலம் இந்த கட்சியில உழைச்சு தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறோம். அவராட்டம் அப்பாயின்மெண்ட் பதவி கிடையாது. நான் ஆரம்பத்தில் கிளை செயலாளர் இருந்து அதுல பாடுபட்டு அதுக்கு பிறகு ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர். அதே மாதிரி தலைமை கழக நிர்வாகிகளாக கொள்கை பரப்பு செயலாளர், அமைப்பு செயலாளர், தலைமை நிலை செயலாளர், அப்புறம் தான் பொதுச் செயலாளர். படிப்படியா ஒவ்வொரு மட்டத்திலும் கட்சியினுடைய கட்டுப்பாடு தலைமைக்கு கீழ் எப்படி செயல்பட வேண்டும் என்று நன்கு உணர்ந்து அணுவு நிதியாக நான் வந்து இந்த பதவியில் இருக்கிறேன். அணுவுமே இல்லாத ஒரு மனிதர். ஏன்னா நாளைக்கு மாத்தினாலும் மாற்றுவாங்க, நாளைக்கு மாத்தினாலும் மாற்றுவாங்க. அதிமுக அப்படி இல்லை. எலெக்டட் நான் பொதுச் செயலாளர், தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர். அதனால என்னை பத்தி விமர்சனம் செய்ய அவசியம் இல்லை. கண்ணாடியில் பாருன்னா நீ போய் கண்ணாடியில் பாரு, உன்னுடைய நிலை நீ பார்த்து தெரிஞ்சுக்க. முத ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். இதை எப்படி நீங்க ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் இதுதான்
அதிமுக பாஜக விட்டு வெளியே வர காரணமா இருந்ததுன்னா,
அப்படின்லாம் கிடையாது. இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது, ஒன்று ரெண்டுலாம் இல்லை, ஒன்று தான் சொல்கிறேன்.
ஒருவேளை அண்ணாமலை நீக்கிட்டா நீங்க மறுபடியும் போ இல்ல.
அப்படியெல்லாம் கிடையாது. அதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் சில முடிவுகள் இருக்கின்றது. எல்லாவற்றையும் நாங்கள் வெளியே சொல்ல முடியாது.
சார், இந்த கிரிமினல் சட்டங்கள் புதிதாக கொண்டு வரப்பட்டது, என்ன
கள்ளச்சாராயத்துல
அதான் ஏற்கனவே மூணு மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டமும் நடைமுறைக்கு ஒத்து வராது என்று வழக்கில் தெரிவிக்கின்றார்கள். எங்களுடைய கழக வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் சென்னை தலைநகரத்திலே போராட்டம் நடத்தியிருக்கின்றோம். அதை பற்றி நான் அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன்.
கள்ளச்சாராயத்துல இன்னும் சிபிஐ விசாரணைக்கு கள்ளச்சாராயத்துல சிபிஐ விசாரணைக்கு இன்னும் எந்த நடவடிக்கையும்
கள்ளச்சாராய விவகாரத்தில்
இப்போ நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்குது.
எடுக்கல.
அதனால நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குன்னு பார்க்கலாம். இந்த விடியா திமுக ஆட்சியில் கள்ளச்சாராய மரணம், அந்த மரணத்தை நேர்மையான முறையிலே உண்மையான முறையிலே அந்த வழக்கு நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் சிபிஐ விசாரணை வேணுங்கிறேன். ஏன்னா இதெல்லாம் மாநில இருக்கிற காவல்துறையெல்லாம் இதில் உட்படுத்திருக்குது, அரசு அதிகாரிகள் உட்படுத்தியிருக்கிறாங்க. அதனால மாநில அரசு விசாரிக்கப்பட்டால் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்க மாட்டாங்க. ஆகவே சிபிஐ விசாரிக்கப்பட்டால் நியாயமாக விசாரணை நடக்கும். இன்றைக்கு உண்மை குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க முடியும். அதுக்காக தான் சிபிஐ விசாரணை வேணும்.
விஜயபாஸ்கர் சார், எம்ஆர் விஜயபாஸ்கரை வந்து போலீசார் வந்து
கள்ளச்சாராய விபத்துல இறந்து கள்ளச்சாராய
புது விசாரணை
நல்லா செஞ்சு பாருங்க, அது ஒரு சிவில் வழக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு ஒரு நூறு போலீஸ்காரரை வச்சுக்கிட்டு தேடிட்டு இருக்கிற, ஏன் நாட்டில் எவ்வளவு கொலை கொள்ளை நடக்குது, இதுக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு கொடுத்தா இப்படிப்பட்ட சம்பவமே நடக்காது இல்ல. அதுக்கெல்லாம் அந்த அரசாங்கத்துக்கு பணி கிடையாது, நேரம் கிடையாது. அதிமுக பழி வாங்கணும். ஏன்னா திரு செந்தில் பாலாஜி உள்ள இருக்கிறாரு, அதுக்கு மாற்றா அங்க இருக்கிற எங்களுடைய கழக மாவட்ட செயலாளர் மீது ஏதாவது ஒரு பழி சுமத்தி பெரிய ஏதோ தவறு செஞ்ச மாதிரி ஊர் பூரா அவரை தேடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தவறு. இது காலத்தின் சக்கரம் சுழலும். இதே நிதி அவர்களுக்கு, இதே கதி அவர்களுக்கு வரும்.
கள்ளச்சாராயத்துல இறந்தவங்க
கள்ளச்சாராய கள்ளச்சாராய விவகாரத்தில் வந்து மது விலக்கு கொண்டு வரதுக்கான எந்த சட்டமும் பிறப்பிக்காம இப்போ குறைந்த விலையில மதுபானங்களை கொண்டு வரதுக்கான இது அமல்படுத்திருக்காங்க. அக்டோபர் மாதத்துல இருந்து தொண்ணூறு எம்எல் மதுபானங்கள் வந்து கொண்டு வரதுக்கான முயற்சிகள் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி உங்களோட
அது நீ அவர்கிட்ட முழு விளக்கம் கேட்டால் தான் அவருக்கு தெரியும். சாராயத்தை பற்றி அவர்கிட்ட தான் கேட்க வேணாம். தரவா இருக்கிறீங்க அவங்க தான்.
சார் கடந்த
கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். இனி இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைமை. ஆகவே படிப்படியாக மது விலக்கை குறைக்க, மது மது விலக்கு கொண்டு படிப்படியாக மது விலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஒரே நேரத்தில் செய்வது இயலாத காரியம். இருந்தாலும் இன்றைக்கு குடிப்பனுடைய எண்ணிக்கை குறைத்து அவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான வழிமுறைகளை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு அந்த மது குடிக்கிற பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான முயற்சி இந்த அரசு எடுக்க வேண்டும்.
கள்ளுக்கடையை திறக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருக்குது. கள்ள விபத்து சாராயத்தோட ம- விலை கூட இருக்கனால கள்ளச்சாராயத்தை அதுதான் விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு
அப்புறம் எல்லாத்துலேயும் போதை தானே வருது. கல் குடித்தாலும் போதை வரும், சாராயம் குடித்தாலும் போதை வரும், பிராந்தி குடித்தாலும் போதை வரும். அப்புறம் அப்புறம் அதுலேயும் போதை தானே வரப்போகுது.
முழு முழுமையா வந்து அஹ், பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவது சாத்தியம் நினைக்கிறீங்களா தமிழகத்துல?
அதாவது படிப்படியாக தான் செயல்படுத்தணும். இது ஏற்கனவே நாங்களும் சொல்லியிருக்கிறோம். பூரண மதுவிலக்கு என்பது எடுத்த உடனே செயல்பட முடியாது. ஏன்னா அந்த மது அறிந்து பழகியவர்கள் உடனடியாக நிறுத்த முடியாது. ஏன்னா எனக்கு கிடைச்ச செய்தியின் அடிப்படையில். அதனால் படிப்படியாக அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு போதிய வழிமுறைகளை கண்டறிந்து அதை செயல்படுத்த வேண்டும். முதலிலே அவர்களுக்கு தேவையான உதவிகளும் செய்யப்பட வேண்டும், அவர்களை திருத்த வேண்டும். அப்பொழுதுதான் படிப்படியாக இந்த மதுவிலக்கு அமுல்படுத்த முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இப்படி இப்படி போயிரு.